ஹலோ, வணக்கம். தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகிற டாப் கொஸ்டின் தான் நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வாங்க இன்னைக்கு பார்ப்போம். 1. எந்த ஆண்டு சதி உடன்கட்டை ஏறுதல் ஒழிக்கப்பட்டது? விடை 1829. 2. தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜத்தின் பெயர் என்ன? விடை ஆரிய சமாஜம். 3. ராஷ்ட் கோப்தார் யாருடைய முழக்கம்? விடை பார்சி இயக்கம். 4. ராம் நாம்தார் இயக்கத்தை உருவாக்கியவர் யார்? விடை பாபா ராம்சிங். 5. விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? விடை எம்ஜி ரானடே. 6. சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை தயானந்த சரஸ்வதி. 7. சமரச சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர் யார்? விடை ராமலிங்க அடிகள். 8. குலாம்கிரி என்ற நூலை எழுதியவர் யார்? விடை ஜோதி பாபுலே. 8. ராமகிருஷ்ணா மிஷன் யாரால் நிறுவப்பட்டது? விடை விவேகானந்தர். 10. ஒரு பைசா தமிழன் என்று பத்திரிகையை துவக்கியவர் யார்? விடை அயோத்திதாசர். 11. பிரார்த்தன சமாஜத்தை உருவாக்கியவர் யார்? விடை ஆத்மாராம் பாண்டுரங். 12. விதவை மறுமண சீர்திருத்த சட்டத்தை இயற்றியவர் யார்? விடை ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். 13. முதல் திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? விடை 1860. 14. பிரம்மஞான சபை இந்தியாவில் செயல்பட்ட இடம் எது? விடை அடையார். 15. நாராயணகுரு பெரிய கோயிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணித்த இடம் எது? விடை அருவிபுரம். 16. தக்கான கல்விக் கழகத்தின் நிறுவியவர் யார்? விடை எம். கோவிந்த ரானடே. 17. வைகுண்டசாமிகளின் இயற்பெயர் என்ன? விடை முடிசூடும் பெருமாள். 18. தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? விடை நாராயணகுரு. 19. அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? விடை சர் சையத் அகமது கான். 20. ஜீவன் என்பதே சிவன் என கூறியவர் யார்? விடை ராமகிருஷ்ண பரமஹம்சர். 21. நிரங்கரி இயக்கத்தின் நிறுவனர் யார்? விடை பாபா தயாள் தாஸ். 22. 1893 உலக சமய மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை சிகாகோ. 23. உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்தவர் யார்? விடை வில்லியம் பெண்டிங் பிரபு. 24. சிங் சபா என்னும் அமைப்பு எங்கு நிறுவப்பட்டது? விடை அமிர்தசரஸ்.